அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை உதய சூரியன் சின்னத்துக்கு தாருங்கள் என்று கேட்டு மனமெல்லாம் மனிதநேய மகுடம் தரித்திருக்கிற மாசற்ற மக்கள் தலைவர் கருஞ்சார்ந்த வேந்தர் தலைவர் வைகோ அவர்கள் நிறுவனர் முற்றத்தில் வெற்றி வேட்பாளர் அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் வாக்கு சேகரிப்பு உரையாற்றுகிறார்.
மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்ன உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே வழங்கி வெற்றியை தேடி தாருங்கள் என்று உங்களை எல்லாம் முதலிலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நடைபெறுகிற இந்த தேர்தல் மூலமாக மாநிலத்திலும் மத்தியிலும் நடைபெறுகிற பாசிச அரசாங்கத்தை அகற்றி நம்முடைய நலனை நாடுகிற அரசாங்கங்களை மத்தியிலும் மாநிலத்திலும் அமைப்பதற்கு இந்த தேர்தலில் நீங்கள் இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமாகிய அன்பிற்கினிய சகோதரர் சாமிநாதன் அவர்கள் உங்களிடத்திலே உரையாற்றுவார்கள்.